அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, சஹாபாக்களுடைய வரலாறுகளை தொகுத்து நூற்களாக வெளியிட்டிருக்கக்கூடிய அஇம்மாக்களுடைய கிதாபுகளிலிருந்து மிக முக்கியமான கிதாபுகள் என்னென்ன இருக்கின்றன, அவைகள் எந்த அடிப்படையில் எல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை சஹாபாக்களுடைய வரலாறுகள் அவைகளில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றிய விளக்கத்தை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக ஹதீஸ் அறிவிப்பாளர்கள், ருவாத்துகள், ராவிகள், இந்த ராவிகளை பற்றிய வரலாறுகள் பல நூறு கிதாபுகளில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன, பல வடிவங்களில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கிதாபுகளில் அதை தொகுத்த, நேரடியாக இருந்து தொகுத்தவர்கள், தொகுத்த அந்த அறிஞர்கள் அதிலே எதை பற்றி பேசியிருக்கிறார்கள் என்றால், وَتَكَلَّمُ فِيهَا عَلَى الرُّوَاةِ مِمَّا شَاهَدُوهُ مِنْ أَحْوَالِهِمْ أَوْ مَا نَقَلُوهُمْ عَنْ أَئِمَّةِ الْعِلْمِ مِنْ كَلَامِ فِي صِفَاتِهِ. அந்த ராவிகளை பற்றி பேசியிருக்கிறார்கள், அந்த ராவிகளுடைய தன்மைகளை பற்றி பேசியிருக்கிறார்கள். அவர்கள் என்ன ஹதீசுகளை அவர்களுடைய ஷேக்மார்கள், ஆசிரியர்களிடமிருந்து எதை பெற்றுக்கொண்டார்களோ அந்த செய்திகளை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த அந்த வடிவங்களையும் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒரு ராவியினுடைய தன்மைகள், அவரிடம் இருக்கக்கூடிய திறமைகள், அவரிடம் இருக்கின்ற அந்த நல் அமல்கள், அவருடைய மற்ற எல்லா விஷயங்களையும் குறிப்பிட்டு இந்த நூற்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன, தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு தொகுக்கப்பட்ட இந்த நூற்களை ஹதீஸ் துறை அறிஞர்கள் வத்தன்கசிமு தசானி ஃபி தாலிக இலா தலாதத்தி அக்ஸாமின், இவ்வாறு தொகுக்கப்பட்ட நூற்களை மூன்று வகைகளாக என்ன செய்யலாம், பிரிக்கலாம். அதுல மா உஃப்ரத ஃபி சுகாத், ஒரு சில கிதாபுகள் சுகாத்துகளை மட்டும், சுகாத் என்று சொன்னால் அறிவிப்பாளர்களில் மிகச்சிறந்த அந்தஸ்தில் உள்ளவர்களைத்தான் சுகாத் என்று சொல்வார்கள். நம்முடைய முஸ்தலஹல் ஹதீஸில், ஹதீஸின் கலைச்சொற்கள் என்ற நூலில் சுகாத்னா யாரு என்பதை பற்றி ஒரு தனி பாபை நாம் என்ன செஞ்சிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். அல்காபுர் ருவாத், ராவிகளை பற்றிய புனைப்பெயர்கள், ஒவ்வொரு ராவியினுடைய திறமையை அடிப்படையாக கொண்டு, அவர்களிடம் இருக்கக்கூடிய இல்மை அடிப்படையாக கொண்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஹதீஸ் துறை அறிஞர்கள் அவர்களுக்கு பெயரிட்டிருக்கிறார்கள். அதில் முதல் தரத்தில் வரக்கூடியவர்கள் சுகாத் என்பதாக சொல்வார்கள். நல்ல திறமை மிக்கவர்கள், நுட்பம் நிறைந்தவர்கள், இவர்களைத்தான் சுகாத் என்று சொல்வார்கள். ஒரு சில ஆசிரியர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த சுகாத்தான ராவிகளை பற்றிய வரலாறுகளை மட்டும் தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல நிறைய இன்னும் ஒரு சில ராவிகள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒமா உஃப்ரித ஃபில் துஅஃபா, ஒரு சிலர் பலகீனமான ராவிகளை மட்டும் தொகுத்து கொடுத்திருக்காங்க. யாரெல்லாம் பலகீனமான ராவிகளாக இருக்கிறார்களோ, யாரை லைஃப் என்று சொல்வோம் என்பதை நாம் என்ன செஞ்சிருக்கோம்னா நம்முடைய கிதாபில் குறிப்பிட்டு காமித்திருக்கிறோம், அதில் விளக்கி இருக்கிறோம். அப்போ அந்த லைஃப் என்று யார் சொல்லப்படுகிறார்களோ, லுஅஃபாக்கள் என்பதாக யார் சொல்லப்படுகிறார்களோ அவர்கள் பற்றி மட்டும் தனியாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா கிதாபுகளை தொகுத்திருக்கிறாங்க. ஒரு சிலர் ஒமா ஜுமிஅ ஃபீஹி அஸ்-சுகாத் வல் துஅஃபா, தங்களுடைய கிதாபுகளில் சுகாத்துகளை பற்றியும் லுஅஃபாக்களை பற்றியும் பலகீனமானவர்களை பற்றியும் என்ன செஞ்ச ரெண்டையுமே சேர்த்து கிதாபுகளை தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ராவிகளுடைய வரலாறுகள் தொகுக்கப்பட்ட கிதாபுகளை மூன்று வகைகளாக பிரித்து அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒவ்வொன்றிலையும் மிக முக்கியமான கிதாபுகள், முஅத்தபரான கிதாபுகள் என்னென்ன இருக்கின்றன என்பதை பற்றிய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். மின் அஷ்ஹூரி மா உல்லிஃப ஃபி சுகாத், சுகாத்துகள் சம்பந்தமாக மட்டும் தொகுக்கப்பட்ட கிதாபுகளில் மிக பிரபல்யமான கிதாபுகள் மூன்று கிதாபுகள் இருக்கின்றன. ஒன்று கிதாப் அஸ்-சுகாத் என்று சொல்லப்படுகின்ற கிதாப். அதை எழுதியவர்கள் இமாம் அபி ஹாத்திம் முஹம்மது பின் அல் ஹிப்பான் அல் புஸ்தி என்று சொல்லக்கூடிய அறிஞர் என்ன செஞ்சிருக்காங்க, இமாம் அவர்கள் தொகுத்திருக்கிறாங்க. அல் முத்தவஃபி அவர்கள் ஹிஜ்ரி 354 மரணமடைந்தவர்கள். அதற்கு முன்பாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா தொகுத்திருக்காங்க. ஒதுக்கிற ஃபீஹி ஹுவ மன் ஹுவ சுகாத் அல் இஸ்திலாஹி வ ஷர்த்திஹி அல் காஸா பித்தௌஃபீக். இவங்க சுகாத் என்று சொன்னால் இவங்களிடத்தில் இவங்க ஒரு சில ஷரத்து வச்சிருக்காங்க. இன்னென்ன நிலைமையில் இருந்தால் இந்தந்த சிஃபாத்துகளோடு ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை நாம சுகாத்துன்னு சொல்லலாம் அப்படின்னு இவங்க இந்த அறிஞர் இமாம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சில ஷரத்துகளை வைத்து அந்த ஷரத்தின் அடிப்படையில் எந்த ராவிகள் இருந்தார்களோ அவர்களை என்ன செஞ்சிருக்காங்க, சுகாத்துகளாக குறிப்பிட்டு காமித்து தங்களுடைய நூற்களில் அந்த சுகாத்துகள் சம்பந்தமான ராவிகளை பற்றிய வரலாறுகளை மட்டும் இதில் தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க.
இதில் இன்னொன்று கிதாபு சுகாத் என்பதாக இன்னொரு நூலும் இருக்கிறது. அது இமாம் அஹ்மது பின் அப்துல்லாஹ் அல் அஜ்லி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களால் தொகுக்கப்பட்ட கிதாப் இது. இதில் வந்து இவங்க அல் முத்தவஃபி இவர்கள் ஹிஜ்ரி 261 மரணமடைந்தவர்கள். முன்னாடி சொன்ன இமாமை விட இவர்கள் ரொம்ப மூத்தவர்கள், கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கிட்ட என்ன செஞ்சு மூத்தவர்கள். அப்போ இவங்க அதற்கு முன்பாக அந்த நூலை தொகுத்திருப்பாங்க. ஹதீஸ் அப்போ தான் அறிவிப்பாளர்கள்லாம் நிறைய என்ன செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அப்போ அவர்களை பற்றிய விஷயங்களில் தொகுத்திருப்பாங்க. في مجلد المتوسط الحجم لكنه غير مرتب فرتبه الإمام السبقي وسماه ترتيب الثقات. இவங்க என்ன பண்ணாங்கன்னா இதில் ஒரு தர்த்தீப்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு கிடைச்சதை அது அவங்களுக்கு ஆய்வு செய்து கிடைத்த வரலாறுகளை வரிசைப்படுத்தாமல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அவங்க ராவிகளுடைய பெயர்களை போட்டு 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 எழுதியிருந்தாங்க. அதை வந்து இமாம் சுபுகி ரஹமுல்லா அவர்கள் ஹதீஸ் துறையில் மிக பிரபல்யமானவங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த நூலை வரிசைப்படுத்தி, அந்த நூலை என்ன செஞ்சாங்க, வரிசைப்படுத்தி, எப்படி வரிசைப்படுத்தினால் படிக்கக்கூடியவர்களுக்கு இலகுவாக இருக்குமோ அந்த அடிப்படையில் அவைகளை வரிசைப்படுத்தி சம்மாஹு தர்த்தீபு சுகாத் என்பதாக, தர்த்தீபு சுகாத் என்பதாக இமாம் சுபுகி ரஹமுல்லா அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த நூலுக்கு பெயரும் இட்டிருக்கிறார். இது இரண்டாவது நூல். மூன்றாவது நூல் என்ன அப்படின்னா கிதாபு தத்கிரத்தில் ஹுஃபால் அப்படிங்கிற நூல். இது சுகாத்துகளை பற்றி மட்டும் சொல்லப்படக்கூடிய நூல். இது யார் எழுதினது? இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அல் இமாம் ஹாஃபில் ஷம்சுத்தீன் முஹம்மது அத்-தஹபி தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸ் துறை வரலாறுகள் சம்பந்தமாகவும் இது அல்லாத இன்னும் ஒரு சில நூல்களை எழுதியிருக்காங்க. அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பார்ப்போம். நிறைய அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்யட்டும். ஹதீஸ் துறை சம்பந்தமாக வரலாறு சம்பந்தமாக நிறைய கிதாபுகளை எழுதியிருக்காங்க. பல கிதாபுகளை அவங்க தஹ்கீக் பண்ணியிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னா அருள் புரியட்டும். தர்ஜும ஃபீஹி லிகுல்லி மன் பலக முரத்தபத்து தூசஃபு பில் ஹாஃபில். இதில் அவங்க என்ன எதை அவர்கள் அதிகமாக முற்படுத்தியிருக்காங்கன்னா இந்த கிதாபில் கிதாப் தத்கிரத்துல் ஹுஃபால் என்பதில் ஹாஃபில் அப்படிங்கிற அந்தஸ்தில் யாரையெல்லாம் ஹதீஸ் துறை அறிஞர்கள் குறிப்பிடுவார்களோ அந்த சுகாத்துகளை மட்டும் தனியாக எடுத்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இதில் தொகுத்திருக்காங்க. வக்கால ஃபி முகத்திமதி, அவங்க இந்த நூலினுடைய முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தர்ஜும ஃபீஹி லிகுல்லி மன் பலக முரத்தபத்துன் தூசஃபு பில் ஹுஃபால். இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த தங்களுடைய இந்த கிதாபில் எந்த மக்களை எந்த ராவிகளை தொகுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஹாஃபில்கள் என்ற அந்தஸ்து, ஹாஃபில் என்று சொன்னால் குரானை மரணம் செய்தவர்கள் அல்ல, ஹதீஸுகளை மரணம் செய்த ஹஃபாஸ் என்று என்ன செய்வாங்கன்னா ஹதீஸ் துறை அறிஞர்களில் இத்தனை லட்சம் ஹதீஸுகளை மரணம் செய்திருந்தால் அவர்களை என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் ஹாஃபில்கள் என்பதாக என்ன செய்வாங்க, குறிப்பிடுவார்கள். அப்பேற்பட்ட ஹாஃபில்களை அந்த மக்களையா என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒன்று சேர்த்து இதில் தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஒகால ஃபி முகத்திமத்தி, தங்களுடைய முகத்திமாவில் இந்த செய்தியை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஹாதிஹி தத்கிரத்து பி அஸ்மாயில் முஅத்தலி ஹம்லத்துல் இல்மின் நபவி, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்மை சுமந்திருக்கிறார்களோ, வமன் யர்ஜி இலா இஜ்திஹாதி பித்தௌஃபீக் வத்ததஈஃப் வத்தஸ்ஹீஹ் வத்தஸ்யீஃப், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களில் எவைகள் லைஃபானவை, எவைகள் சரியானவை, எவைகள் இட்டுக்கட்டு சொல்லப்பட்டவை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதை ஒரு தரப்படுத்தி யார் நபியினுடைய அந்த ஹதீசுகளை சுமந்திருக்கிறார்களோ அத்தகையவர்களுடைய வரலாறுகளை இதில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன் என்பதாக இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு நூல் தான் கிதாபு தத்கிரத்துல் ஹுஃபால் என்ற நூல், ருவாத்துகள் சம்பந்தமான நூல். இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 748 மரணம் அடைந்தவர்கள். அதுக்கு முன்பாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்க தொகுத்திருக்கிறாங்க. அப்போ இது என்ன அப்படின்னா இந்த மூன்று கிதாபுகள், கிதாபு சுகாத், இது இமாம் முஹம்மது இப்னு ஹிப்பான் அல் புஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்குரிய கிதாபு. இன்னொன்று கிதாபு சுகாத் அதே பேரில் இருக்கக்கூடிய கிதாபு தான் அஹ்மது பின் அப்துல்லா அல் அஜ்லி அவர்களுடைய இமாம் அவர்களுடைய கிதாப் அது. அதை இமாம் சுபுக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தர்த்தீப் செய்து தர்த்தீபு சுகாத் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நூல். அதற்கடுத்து கிதாபு தத்கிரத்துல் ஹுஃபால் என்பது இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூல். இதில் ஹுஃபால்ங்கிற தரத்தில் இருக்கக்கூடிய சுகாத்துகளை மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த மூன்று நூல்கள் சுகாத்து சம்பந்தமாக ராவிகளில் சிக்கா என்பதாக அந்த அந்தஸ்தில் உள்ள ராவிகளை பற்றிய வரலாறுகள் மட்டும் தொகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல்கள் தான் இந்த மூன்று நூல்கள். இது அல்லாமல் லுஅஃபாக்கள் சம்பந்தமாக மட்டும் தனிப்பட்ட நூல்கள் இருக்கின்றன. அவைகள் என்னென்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.